ஒவ்வொரு வளாகமும் அல்லது நிலமும் சுத்தமாகவும் நன்கு நிர்வகிக்கப்பட்டதாகவும் இருப்பதை உறுதி செய்வது வளாகத்தின் ஒவ்வொரு உரிமையாளரின் பொறுப்பாகும். வளாகம் ஆக்கிரமிக்கப்படாவிட்டால் அல்லது ஏதேனும் காலியிடம் கட்டப்படவிட்டாலும் அந்த பகுதியை தூய்மையாக பராமரிப்பது உரிமையாளரின் பொறுப்பாகும் என நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு ஊராட்சி மற்றும் போக்குவரத்து துறை அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் கூறினார். வளாகம் அல்லது காலியிடம் நிர்வகிக்கப்படாத நிலையில் விடப்பட்டால் அது உள்ளூர் வாசிகளுக்கு கரையான் பிரச்சனைகள், துர்நாற்றம், பாம்பு தொல்லை மற்றும் பிற போன்ற பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது போன்ற கைவிடப்பட்ட வீடுகள் காரணமாக அடுத்த வீடும் கடுமையாக சேதமடைந்த பல வழக்குகள் உள்ளன. சிரம்பான் மாநகராட்சி மன்றம் உரிமையாளரை உடனடியாக சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டு பதாகைகளை வைத்து பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என அருள்குமார் சுட்டிக்காட்டினார். ஏழு நாட்களுக்குள் சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் சிரம்பான் மாநகராட்சி மன்றம் உடனடி நடவடிக்கை எடுக்கும் என எச்சரிக்கை விடுத்த அவர், இவ்விவகாரத்தில் அனைவரும் கவனம் செலுத்துங்கள் என்றும் அறிவுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.